தலைக்கு மேலே வெள்ளம் போயாச்சு, இனி ஜான் போனா என்ன, முழம் போனா என்ன அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நமக்கு ஒரு பிரச்சனையை கையாளும் போது அது நம்ம கையை விட்டு மீறி போகும்போது நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அப்போ என்ன நம்ம ஒரு மனநிலைமையில் இருப்போம்னா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், இல்லைனா சமாளிச்சுட்டு தான் ஆகணும் அப்படின்னு. அதுக்கு தான் சொல்லுவாங்க, தலைக்கு மேலே தண்ணி போயாச்சு, இனி ஜான் போனா என்ன, இல்லைனா முழம் போனா என்ன, எப்படியும் தண்ணிக்குள்ளே முங்குனது முங்குனது தான்.